வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவாவையும் அயலியும் தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. பார்த்தீங்களா, என் மேலே யாருக்காவது அன்பு பாசம் கொஞ்சமாவது இருந்துச்சா? இந்த வீட்டில் அண்ணனும் அண்ணியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மல்லு கட்டுறாங்க. ஆனால் பார்த்தீங்களா, எனக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில் நம்ம கௌரவத்தை எல்லாத்தையும் காப்பாற்றினது சிவாவும் அயலியும் தான். இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லும்போது சமயம் வந்து செல்வராணி வந்து கோவப்படுறாங்க. ஏண்டி நாங்கள் உனக்காக நின்னோம் அப்படின்னு சொல்லும்போது, நின்னீங்கம்மா, ஆனால் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு துரும்பாவது வந்து பயன்படுத்தியிருப்பீங்களா? நீங்கள் சும்மா வந்து நின்னீங்க, கேள்வி கூட கேட்கலையேம்மா. ஆனால் அண்ணி எப்படியெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க? என்னை பொறுத்தளவு சிவா அண்ணன் தான் என்னோட அண்ணன். நீ எதுக்கும் கவலைப்படாதடா, உனக்காக என்றைக்குமே நாங்கள் துணையாக இருப்போம். இந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த வீட்டில் இல்லைனாலும் சரின்னொன்ன கபிலன் செமையா சிவாவை வந்து முறைக்கிறாங்க. நான் தான் உன்னோட அண்ணன், இதை பேச்சுக்காக சொல்லலை, உண்மையாக தான் சொன்னேங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்திரா ஏஞ்சி நிற்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச காரியம் மிக பெருசு. எனக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் சாதிச்சு காட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது செல்வராணி வந்து கேட்குறாங்க, சரி இவ்வளோ தில்லா உன்னால் எப்படி பேச முடிஞ்சிச்சு? இதில் என்னங்க இருக்குது? உண்மையை பேசணுன்னா ஆப்போசிட்டில் யார் இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு நான் பார்க்கவே மாட்டேன். அது இந்திரா ராணிக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அயலிக்கு வந்து உண்மையாக பேசுகிறது மட்டும்தான் வந்து பிடிக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனிவே ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. இந்த வீட்டில் நீங்கள் இருந்ததுக்கு எங்களுக்கு நல்ல கைமாறு வந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா வந்து எந்திரிக்கிறாங்க. உதய பெருமாள் ஏஞ்ச உடனே, Shiva Ayali இங்கே வாங்க, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்கிறேன், என்ன வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்காக தரேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்களோட அன்பு பாசம் மட்டும் வந்தால் போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப செமையாக வந்து கபிலன் கோவப்படுறாங்க. அவன் அடுத்தது என்ன கேட்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டிலே தங்கணும், உங்கள் மனசில் எனக்கு இடம் வேணும்னு கேட்பான். அப்படியே அதுவும் கொடுக்க வேண்டியதானே. ஏன்டா உனக்கு சுத்தமாக புரியவே புரியாதா? சரிடா பொண்ணுக்கு நீ யாருடா, உரிமை வந்து கொண்டாடுறல்ல, சரி அதுக்காக நீ என்னடா செஞ்ச அப்படின்னு சொல்லி உதயபெருமாள் கண்ணாமலாம் திட்டுறாங்க. ஆமாம் எனக்கு தான் இப்போ ஒன்றும் தெரியாதே, ஏன்னா இன்னைக்கு இந்த வீட்டில் எல்லாரும் சிவாவும் அயலியை மட்டும்தானே வந்து தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. யார் அவங்க? ஏய் அவங்க யாரா வேணான்னு இருக்கட்டும், ஆனால் நீ செய்ய வேண்டிய காரியத்தை அவங்க செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டோட நியாயம் தர்மப்படி எல்லாம் அவங்களுக்கு தான் கௌரவம் கிடைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்றைக்கி நடந்துக்கணும். சரி சித்தப்பா, இதானே உங்களோட ஆசை, உங்களோட தேவைகள் எதுவாக இருந்தாலும் இப்போன்னு இல்லை, எப்போ வேணான்னு கேளுங்க, அதை நான் உங்களுக்கு செஞ்சு தர கடமைப்பட்டிருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ரித்திகா சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. பார்த்தீங்களா, ஏற்கனவே தலையில் தூக்கி வச்சு தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க நம்ம இந்திரா ராணி. இப்போ உதய பெருமாள் மாமா வேற இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வாக்குறுதி வேற கொடுக்குறாங்க, உங்களோட ஆசை என்ன வேணான்னு கேளுங்கன்னு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நாங்கள் இந்த வீட்டிலே தங்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா என்ன செய்வீங்க? கண்டிப்பாக உங்கள் மாமா வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நிச்சயம் அதை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. இப்படியெல்லாம் நடக்க விடவே கூடாது. ரித்திகா என்னம்மா நீ இப்படி கோட்டை விட்டுட்டு இருக்கியே, எல்லாம் இந்த பொன்னியால் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இப்போ என்ன சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. அடுத்தது எங்கள் அக்காவையும் சிவாவையும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணுங்கிற மாதிரி சொன்னேன். எல்லாரும் வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு இந்திரா ராணி சிவா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இந்த குடும்பமே வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்குது. எனக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியாதப்ப நீங்கள் கை தூக்கி விட்டுருக்கீங்க. கூடிய சீக்கிரம் இந்த குடும்பத்தோட வாரிசாக சிவா நீ இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன், அதை கண்டுபிடிங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது சரி நீ கண்டிப்பாக கண்டுபிடிப்போம், எங்கள் முன்னாடி எப்போதும் உண்மையே தான் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் நம்புங்க. சரி நான் நம்புகிறேன், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு இதை சொல்லுங்கள். கபிலன் சும்மாகாச்சும் வந்து சிவா அப்பான்னு கூப்பிட்றத கூட தாங்க முடியலன்னு சொல்லிகிட்டு இருக்கான். அவன் முன்னாடி எல்லாத்தையும் நிரூபித்து தான் ஆகணும், பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு போகிறப்ப எனக்கு இன்னமும் உங்கள் மேலே சந்தேகமாக தான் இருக்குது. என்ன ஆச்சு அண்ணி, நாங்கள் நல்லது செஞ்சாலும் சந்தேகம்தான் படுவீங்களா? ஆமாம், நீங்கள் எப்படி இவ்வளோ வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க? எனக்கு தெரியாத சில விஷயம் கூட உங்களுக்கு நிறையாவே தெரிஞ்சிருக்கு. அது எப்படி? எனக்கு என்னமோ உங்கள் மேலே நாளுக்கு நாள் சந்தேகம் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு தெரியல. எங்கள் சித்தப்பாவோட கௌரவத்தையும் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோட சந்தோஷத்தையும் திருப்பி கொடுத்துருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு இந்திரா ராணி மட்டும் வந்து மாடிக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இந்த வீட்டில் நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை யாருமே வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்களே. எப்படியோ உதயபெருமாள் அப்பா கவலைப்படாத அளவுக்கு என் தங்கச்சியும் நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டாச்சு. மோனிகா அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணுவா, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பா, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னோன்னே மோனிகா வந்து வீட்டுக்கு போயிட்டு எல்லா ஜாமானையும் வந்து உடைக்கிறாங்க அந்த இடத்துல. ச்சே, போயும் போயும் அந்த அயலிக்கிட்ட போய் தோற்று போயிட்டேனே, அவள் சாதாரண ஒரு ஆள், நான் இந்திரா ராணியை வந்து ஈஸியாக இந்த விஷயத்த வந்து ஜெயிச்சிருவேன்னு நினச்சா கடைசி நேரத்தில் அவள் என்கிட்ட வந்து சவால் விட்ட மாதிரி போயும் போய் அயலிக்கிட்ட தோத்துட்டேனேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப மோனிகா வந்து கால் பண்ணுறாங்க அயலிக்கு. சொல்லுங்கள் மோனிகா, இது என் நம்பர்னு உனக்கு எப்படி தெரியும்? அதாவது கெடுதல் பண்ணுற நீயே இவ்வளோ யோசிக்கும் போது நல்லது பண்ணுன்னு நினைக்கிற நான் கண்டிப்பாக எந்த அளவு யோசிப்பேன். இல்லை நீங்கள் யார் முதல்ல அது எனக்கு தெரிஞ்சாகணும். நாங்கள் யாருன்னா அந்த வீட்டில் எதுக்காக வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்பயும் சொல்கிறேன், நான் உங்கள் மேலே கோவப்படலை. மரியாதையாக அந்த வீட்டை விட்டு போயிடுங்க. உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். என்ன என்ன உன்னால் சமாளிக்க முடியலன்னு கெஞ்சுறியா? கெஞ்சி கெஞ்சி அது கூட நல்லா தான் இருக்குது. நீ எப்போதும் இப்படியெல்லாம் வந்து பேசினதில்லை. இந்திரா ராணி முன்னாடியே கெத்தாக தான் பேசுவேன். ஆனால் இந்த அயலி யார் என்ன ஏதுன்னு நீ வந்து பயப்படுற அளவுக்கு நான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னா என்னை பார்த்து பயந்துட்டியா? பயந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, என்னடி இறங்கி வந்தா ஓவராக வந்து பேசுறியா? எனக்கு இந்திரா ராணி எப்படியோ அதே மாதிரி தான் நீயும். உனக்கு ஒரு சந்தர்ப்பம் தரேன், மரியாதையாக போயிடு. நான் திருப்பியும் சொல்கிறேன், இது என் குடும்பம் சரியா? நீ அடுத்தது ஏதாவது திட்டம் போட்டேன்னு வச்சுக்கேன், இதுக்கு பின்னாடி பரத்தை வச்சு நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாமல் வந்து என்கிட்ட அடுத்தது மாட்டிக்காத சரியான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவளுக்கு நான் ஆஃபர் கொடுத்தா அவள் எனக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாளான்னு சொல்லி பேசின ஃபோனையும் வந்து உடச்சிட்டாங்க. என்ன ஆச்சு அயலி, இன்னொரு ஃபோனை வந்து உடச்சிட்டா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை பற்றி தெரியாமல் அவெல்லாம் வந்து வாலாட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது சிவா வந்து ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. ஆமாம், நீ எப்பேற்பட்ட ஆளெல்லாம் வந்து ஓட விட்டுட்ருக்க, உனக்கெல்லாம் மோனிகா ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவள் வந்து இது மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காளே. ஆமாம் சீனியர், விடுங்க விடுங்க பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இன்றைக்கி நான் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து தூங்க போகிறேன். என் தங்கச்சிக்கு அண்ணனா இத்தனை நாளாக நான் என்ன செஞ்சேங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இல்லை அயலி, நீ எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்க. ஒரு அண்ணனா இத்தனை வருஷம் செய்யாத விஷயத்த இன்றைக்கி ஒரு நாள் உன் கூட வந்து சேர்ந்து அவளுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து செஞ்சு கொடுத்த மாதிரி அவளுக்கு அரணா பக்க பலமாக வந்து நின்னல்ல, எனக்கு ரொம்ப வந்து ஆனந்தமாக இருக்குது. தங்கச்சிக்காக நான் இருக்கேன்னு நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் முன்னாடியும் அண்ணாங்கிற மாதிரி அவளும் அன்பா பாசமாக வந்து பேசினப்ப உதய பெருமாளே வந்து ஃபீல் பண்ணிட்டாரு. என்ன பண்ணுவார், அவரோட இடத்துலேருந்து பார்த்தா தான் இந்த விஷயம் வந்து தெரியும். சொல்கிறதெல்லாம் புரியுது. ஆனால் இந்திரா ராணிக்கிட்ட எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நிரூபிக்கணும், அதுக்கான நேர அவகாசம் கம்மியாக தான் இருக்குது. ஆமாம் சீனியர், அதையும் நம்ம பார்க்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அம்மா இன்னைக்கு என் தங்கச்சிக்காக நான் நின்னம்மா, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.